தமிழ் படங்களை பொறுத்த வரைக்கும் சில கேரக்டர்கள் முக்கியமான கதாபாத்திரங்களை விட ஸ்ட்ராங்கா காலத்துக்குமே நின்னு பேசும். அந்த மாதிரி கேரக்டர்கள்ல ஒரு சிலர் அப்படின்னு சொல்லணும்னா மிச்சர் மாமா தான். நீங்க நெட்டிசனா இருந்திருந்தீங்கன்னா நீங்க பாக்குற மீம்ஸ்ல இந்த மிச்சர் மாமாவை பார்க்காம இருந்திருக்கவே முடியாது. யார் இவரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா nattamai படத்தோட இயக்குனர் K.S Ravikumar sir கிட்ட கேட்டா மட்டும்தான் முடியும்னு அவர்கிட்டே கேட்டோம். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கதையில அந்த காமெடி பத்தி பேசும்போதே இந்த இடத்துல ஒரு கேரக்டர் வேணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டோம். ஆனா அந்த கேரக்டர் மிச்சர் சாப்பிடணும் அப்படின்றத ஸ்பாட்ல தான் முடிவு பண்ணோம். goundamaniக்கு பார்க்க போற பொண்ணோட அம்மா நல்லா கலராவே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஈக்குவலா அவங்க ஹஸ்பண்டும் கலரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆள் ஆளுக்கு அந்த கேரக்டரை தேடிக்கிட்டே இருந்தோம். ஆனா கிடைக்கவே இல்லை. எங்க அவுட்டோர் யூனிட்ல லைட் போர்டு கனெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு இந்த மாமா. நல்லா வெள்ளையா இருப்பாரு. அவரோட வேலையை லைட் ஆன் பண்ணுங்க அப்படின்னா ஆன் பண்ணுவாரு, ஆஃப் பண்ணுங்க அப்படின்னா ஆஃப் பண்ணுவாரு. அங்கேயும் சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தாரு. என்னோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே இவரை நடிக்க வைக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வெளியில போயிட்டு வந்த நேரம் எனக்கு வணக்கம் வச்சாரு. அப்போ கூப்பிட்டு லைட் ஆஃப் பண்ண ஆன் பண்ண உங்களுக்கு அசிஸ்டன்ட் இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். இருக்காரு சார் அப்படின்னு சொன்னாரு. சரி அந்த பையனை அங்க உட்கார வச்சுட்டு நீங்க போய் ஃப்ரேம்குள்ள உட்காருங்க அப்படின்னு சொன்னேன். சார் நடிகலாம் வராது சார் அப்படின்னாரு. நீங்க ஒன்னும் பண்ண வேணாப்பா, ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதும் மிச்சர் மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி தான் அவரை உட்கார வச்சோம். அன்னைக்கு மட்டும் அந்த மனுஷன் கிட்டத்தட்ட 1.5 கிலோ மிச்சர் சாப்பிட்டுருப்பாருன்னா பாத்துக்கோங்க. யாருமே அவரை பேரை சொல்லி கூப்பிடுறது கிடையாது. எல்லாருமே மிச்சர் மாமா மிச்சர் மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. அதுக்கு முன்னால அவரை மாமா மாமான்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவர் சினிமால அவுட்டோர் யூனிட்ல இருந்து ரிட்டையர் ஆகிட்டாரு. அவருடைய பையன் தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அவர் KK நகர் பக்கத்துல ஒரு பார்க்ல சும்மா பொழுதுபோக்குக்காக அருகம்புல் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ்ன்னு அங்க வாக்கிங் வரவங்களுக்கு வித்துட்டு இருக்கிறதா இடையில ஒரு தடவை பார்க்கும்போது சொன்னாரு. அது அப்படிதான் சார், சில கேரக்டர்கள் அதுவா அமைஞ்சிடும் அப்படின்னு சொன்னாரு K.S Ravikumar. K.S Ravikumar ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் அவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. இத பத்தி அவருக்கு தெரியுமான்னு தெரியல, அதனால நாங்களும் கேட்கல. மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.